வணக்கம். வீரத்தமிழர் முன்னணியோட மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தில்நாதன் சேகுவார் அவர்கள் நடத்தக்கூடிய தமிழம் வலையொலி, அந்த வலையொலி மிக அண்மையில முடக்கப்பட்டது. இப்ப மறுபடியும் அதே பேர்ல தொடங்கி நடத்தி வர்றாரு. அதற்கான ஆதரவை தர வேண்டும் என தாய் தமிழ் உறவுகள்கிட்ட கோரிக்கை வைக்கிறேன். தம்பி வலையொலிக்கு பெரிய ஆதரவை கொடுத்தது போல தமிழம் வலையொலிக்கும் கொடுத்து கை தூக்கி விடணும். அந்த வலையொலிக்கான இணைப்பை இந்த காணொலிக்கு கீழே இணைக்கிறேன். எல்லாரும் அதை பின்தொடருங்க. இப்போ நம்ம செய்திக்கு போகலாம். அதாவது ஒரு காணொலி போடுறாரு ஐயா சுவீரபாண்டியன் மிக அண்மையில். காணொலி தலைப்பு என்னன்னா, மறுத்து விடுங்கள் வைரமுத்து. இதுதான் எதை மறுக்க சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஐயா வைரமுத்து அவர்களுக்கு வந்து ஒரு பட்டம் கொடுக்கப்படுது. என்ன பட்டம்னா முத்தமிழ் பேரறிஞர். இந்த பட்டத்தை வந்து வைரமுத்து வாங்கக்கூடாதுன்னு சுப. வீரபாண்டியன் எதிர்ப்பு. அதே போல திராவிட கூடாரமும் எதிர்ப்பு. ஏன் எதிர்க்கிறாங்க? அவர் வந்து அந்த பட்டத்துக்கு பொருத்தப்பாடு உடையவர் தான். இப்போ ஐயா வைரமுத்து அவர்களை பொறுத்த வரைக்கும் கவிதை எழுதுவார், பாடல் எழுதுவார், கட்டுரை எழுதுவார், சிறுகதை எழுதுவார், நாவல் எழுதுவார், எல்லாமே எழுதுவார். அப்போ எழுத்துல எல்லாத்தையும் தொட்டவர். அப்போ அவருக்கு முத்தமிழ் பேரறிஞர் அப்படின்னா அவருடைய இலக்கிய ஆளுமைக்கு அந்த எழுத்து பணிக்கு வந்து பொருத்தப்பாடு உடையதானே, தகுதி உடையதானே அவர். அப்படி இருக்கப்ப கொடுக்கறதுல என்ன பிரச்சனைனா, அங்கதான் இருக்குது செய்தி. அதாவது ஐயா கருணாநிதி அவர்கள் வந்து முத்தமிழ் அறிஞரா, முத்தமிழ் அறிஞர்னு அவர் இருக்கிறப்ப முத்தமிழ் பேரறிஞர்னு கொடுத்தா, வைரமுத்து கொடுத்தா அவரை விட அவர் அதிகப்படியா போனது போல விஞ்சியது போல இருக்கும். அப்ப வைரமுத்து மேலவும் கருணாநிதி கீழவும் இருக்கும். அதனால முத்தமிழ் அறிஞர்னு அவர் இருக்கிறப்ப வைரமுத்துவுக்கு வந்து முத்தமிழ் பேரறிஞர்னு கொடுக்க கூடாது அப்படின்னு திராவிட கும்பல் தொடர்ச்சியா எதிர்வினைகளை இட்டு வந்துச்சு. கடைசியில ஐயா வைரமுத்து அவர்கள் வந்து முத்தமிழ் பெருங்கவிஞர் அப்படின்னு பட்டத்தை மாற்றிக்கொண்டு அந்த பட்டத்தை வாங்கி கொண்டு விட்டார். இதுல வந்து அவ்வளவு முனைப்பு. கவியரசு கண்ணதாசன், கவி அரசு, அதான் அவருக்கான பட்டம். அவர் வந்து ஒரு இலக்கிய ஆளுமை, யாருமே அதை மதிப்பிட முடியாத அளவுக்கு ஒரு இலக்கிய ஆளுமை உச்சம் தொட்டவர். ஆனா ஐயா வைரமுத்து அவர்களுக்கு கவி பேரரசு அப்படின்னு கொடுக்கப்பட்டுச்சு. கவியரசுன்னு கண்ணதாசன் அவர்கள் இருந்தப்ப கவி பேரரசுன்னு வைரமுத்து கொடுக்கப்பட்டுச்சு. கொடுத்தது யார் அப்படின்னா ஐயா கருணாநிதி. ஏன் கொடுத்தாருன்னா, ஐயா வைரமுத்து மேல உள்ள பற்று பாசங்கிறத விட கண்ணதாசன் அவருக்கு பிடிக்காது. ஏன்னா ஐயா கருணாநிதியோட வண்டவாளங்களை தண்டவாளத்தில் ஏற்றியவர், வனவாசம்ங்கிற ஒற்றை நூலிலே ஏற்றியவர் கண்ணதாசன். அந்த கடுப்புல கவியரசு கண்ணதாசன் தான் இது கவி பேரரசு வைரமுத்து அப்படின்னு கொடுத்துட்றாரு. அப்ப கவியரசுன்னு இருக்கிறப்ப கவி பேரரசுன்னு கொடுத்துருக்காங்க ஐயா வைரமுத்துக்கு. அப்ப முத்தமிழ் அறிஞர்னு அவர் இருந்தாருன்னா இவர் முத்தமிழ் பேரறிஞர் இருந்துட்டு போட்டுமே, என்ன பிரச்சனை?
ஆனாலும் விடாம சுப. வீரபாண்டியன் போன்ற ஆட்கள் வந்து மறுத்து விடுங்கள் வைரமுத்து அப்படின்னு காணொலி காணொலி போட்டு அவருக்கு அவருக்கு வந்து ஒரு நெருக்கடியை கொடுத்து அதை வாங்க விடாம தடுத்து பட்டத்தையே மாத்திட்டார். அப்ப இதுல இவ்வளவு முனைப்பாட்டுகிற ஐயா சுப. வீரபாண்டியன் இன்னொரு சம்பவத்துல வாய் திறக்கவே இல்லை, கப்சிப்னு ஆயிட்டார். என்ன சம்பவம்னா, கடந்த மாதம் இருபத்தோராம் தேதி புதுக்கோட்டையில கம்பன் கழகம் சார்பில் கம்பன் திருவிழா நிறைவு விழா நடக்குது. அந்த நிறைவு விழாவில் தமிழக அமைச்சர்கள்ல ஒருத்தராக இருக்கக்கூடிய ஐயா ரகுபதி கலந்துக்கிட்டு பேசுறாங்க. அப்படி பேசுறப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதுல வந்து கம்பரோட எழுத்து ஆற்றல், எழுத்து பணி, அவரோட எழுத்து ஆளுமை, அவரோட அதெல்லாம் வர்ணிக்காம அவர் என்ன சொல்றாருன்னா, ராமர் வந்து திராவிட மாடல் ஆட்சிக்கான முன்னோடி. ராமர் யாரு? அயோத்தி ராமே. அந்த ராமர் வந்து திராவிட மாடல் ஆட்சிக்கு முன்னோடி. அவர் வந்து சமத்துவத்தை போதிச்சவர், அவர் வந்து போற்றத்தக்கவர், அவர் வந்து அண்ணாவுக்கும் பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் பெரியாருக்கும் அம்பேத்கருக்கும் முன்மாதிரி அவர் தான். ராமர் சமூக நீதி காவலர் அப்படின்னு ஒரே போடா போட்டார் ரகுபதி. இது போன மாசம் இருபத்தோராம் தேதி. அதாவது அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அங்க கொள்கை கோட்பாடு எதுவுமே கிடையாது. பெருசா அவங்க பேச மாட்டாங்க, பெரியார் அண்ணாலாம் பேச மாட்டாங்க. கட்சி பேர்ல அண்ணா திமுகன்னு இருந்தா கூட அண்ணா பத்திலாம் பெருசா பேச மாட்டாங்க. இதுல ரகுபதி எல்லாம் அதிமுகல வந்தவர். ரகுபதி, செந்தில் பாலாஜி, அப்புறம் இங்க சேகர் பாபுன்னு பல பேர் அதிமுக வந்தவங்க. அப்ப அந்த தாக்கத்துல பேசுறாரு, அவருக்கு புரிதல் இல்லாம இப்படி பேசிடுறாரு அப்படின்னு கூட வச்சுக்கலாம்னா, அந்த ரகுபதியோட கருத்தை இன்று வரை திமுகவின் தலைமை மறுக்கவோ கண்டிக்கவோ முன்வரவில்லை. இப்ப வரைக்கும் மறுக்கல. அவர் சொல்லிட்டு, அதாவது ராமர் சமூக நீதி காவலர், அவர் வந்து சமத்துவத்தை போதிச்சாரு, அவர் வந்து அண்ணாவுக்கும் பெரியாருக்கும் அம்பேத்கரும் அம்பேத்கருக்கும் முன்னோடி அப்படின்னு சொல்லிட்டு இதை யாரும் மறுக்கவே முடியாதுங்கிறார். யாரு? ரகுபதி. இது வந்து கேவலத்திலையும் கேவலம் இல்லையா? பெரியார் வந்து ராவணன் பேசினாரு, மணியம்மையார் வந்து ராவண லீலா நடத்தினாங்க. அப்படி திராவிட இயக்க வரலாற்றுல நீங்க ராவணனை தான் பேசணும். நீங்க ராவணனை பேசலாம் கூட பரவாயில்ல, ராமனை பேசுறதுலாம் அயோக்கியத்தனம். இன்னும் சொல்ல போனா பாஜகவே ராமரை கைவிட்டுச்சு. ஏன்னா அவங்க அரசியல் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவங்க கட்சி தொடங்குற காலத்துல ராமர் கோயில் ராமர் கோயில் கட்டணும், அயோத்தி ராமஜென்ம பூமி இப்படி பேசி ஆர்ப்பாட்டம் செஞ்சு அதை வச்சுதான் அவங்க இடத்த பிடிக்கிறாங்க.
அதுக்கு பிறகு ராமர் கோயில் கட்டம்னு சொல்லிட்டு பாபர் மசூதி இடிச்சு தகர்த்த பிறகு ஆட்சியவே பிடிச்சிடுறாங்க வாஜ்பாய் தலைமையில். இப்ப நடந்து முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் தேர்தலில் அவங்க அரசியல் ஆயுதமா எடுத்தது ராமரத்தான். அதாவது இந்த தடவை பாஜக தோத்து போனா ராமர் கோயிலை பூட்டு போட்டுருவாங்க, அப்புறம் ராமர் கோயிலை இடிச்சிருவாங்க, ஜெய் ஸ்ரீராமன் சொன்னா கைது பண்ணிடுவாங்கன்னு முழுக்க முழுக்க பரப்புரைகள்ல ராமரை வந்து பிரதானப்படுத்தி பேசினார் ஐயா மோடி அவர்கள். அந்த மோடி இந்த தேர்தல் தோல்விக்கு பிறகு எப்ப அந்த அயோத்தி ராமர் கோயில் அமைந்திருக்கக்கூடிய அயோத்தி, அயோத்தியை உள்ளடக்கிய பைசாபாத் பார்லிமெண்ட் தொகுதி, அந்த பைசாபாத் பார்லிமெண்ட் தொகுதி ஒரு பொது தொகுதி. அதுல பட்டியல் பிரிவை சேர்ந்த ஒரு ஆதி தொல்குடி மகனை வேட்பாளர் நிறுத்தி சமாஜ்வாடி பாஜகவை தோற்கடிச்சிருது. எங்க? அயோத்தியில ராமர் கோயில் கட்டிய அந்த அயோத்தியை உள்ளடக்கிய பைசாபாத் பார்லிமெண்ட் தொகுதியில. அப்ப அங்க ராமர் அரசியல் எடுபடலைங்கிறது வெட்ட வெளிச்சமா மாறி போச்சு. அதுக்கு பிறகு ஒரிசாவில் நடந்த சட்டமன்ற தேர்தலின் போது வழக்கமாக ஜெய் ஸ்ரீராம் என்று முழங்கக்கூடிய ஐயா நரேந்திர மோடி அவர்கள் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லாம ஜெய் ஜெகநாதர்னார். பூரி ஜெகநாதர் ஜெகநாதர் கோயில் இருக்குல்ல, அதை மையப்படுத்தி ஜெய் ஜெகநாதர்னார். அப்ப ஜெய் ஸ்ரீராம்ங்கிறத விட்டுட்டு அவங்களே ஜெய் ஜெகநாதன் போயிட்டாங்க. அதாவது பாரதிய ஜனதா அவங்களே ராமராஜ்யம், ராமர் கோயில், ஜெய் ஸ்ரீராம் இப்படி முழங்கக்கூடிய பாரதிய ஜனதாவே ராமரை கைவிட்ட பிறகு, ராமரை தூக்கி போட்ட பிறகு திமுக எடுத்துக்கிட்டு திராவிட மாடல் ஆட்சிக்கு இங்க வந்து முன்மாதிரியே ராமன் தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்னன்னா இது திராவிட மாடல் ஆட்சியா இல்ல ராமராஜ்யமா அப்படிங்கிற கேள்வி எழுது. இதுல வந்து திராவிட மாடலுக்கு முன்னோடி அப்படின்னு ரகுபதி பேசின பிறகு திமுக தலைமை அதை மறுத்திருக்க வேண்டும். முரசொலியில ஒரு மறுப்பு அறிக்கை, மறுப்பு கட்டுரை வந்திருக்க வேண்டும். இல்ல அப்படி எதுவும் பிரச்சனைனா ரகுபதியவே அடுத்த நாள் வந்து நான் அந்த மேடை மயக்கத்துல இவ்வாறு பேசிட்டேன், நான் பேசிய கருத்து வந்து திராவிட இயக்க கருத்து கிடையாது, நான் கருத்தை திரும்ப பெறேன்னு பேச வச்சிருக்கலாம். ஏன்னா ஆ ராசாவை இதே போல ஒரு கருத்தை திரும்ப பெற வச்சாங்க. எப்படின்னா ஆ ராசா வந்து ஒரு உள்ளரங்க கூட்டத்துல பேசுறாரு. பேசுறப்ப வந்து நாம இந்துக்களா இருக்க முடியாது, இந்துக்கள்னா சூத்திரனாவும், சூத்திரன்னா வேசி மக்களாவும், அப்ப நம்ம இந்துக்கள் இல்லை அப்படின்னு சொல்றாரு. இந்துக்கள் இல்லைன்னு முரசொலி, தீக்கதிர், விடுதலை போன்ற இதழ்கள்ல வந்து எழுதணுங்கிறார். அப்ப இந்துவா இருந்தா நான் சூத்திரனாவேன், சூத்திரனா இருந்தா வேசி மகனாவேன் இப்படின்னு சொன்னதை இந்துக்களை வேசி மகன் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சங் பரிவார் கூட்டம் திருச்சி பரப்புது. tamilnadu முழுக்க ஒரு கலேபரமான சூழலை உருவாக்குது. அங்கங்க போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. ஆஹ் ஆ ராசா பார்லமெண்ட் உறுப்பினராக இருக்கக்கூடிய நீலகிரி பார்லமெண்ட் தொகுதிக்கு உட்பட்ட இடத்துல கடையடைப்பு போராட்டம் பண்றாங்க. இப்படி நெருக்கடி வந்த பிறகு இந்துக்களை விரோதி திமுகன்னு பரப்புரை கடுமையா வந்து பாரதிய ஜனதா பண்ணுது. அப்படி வந்த பிறகு ஆ ராசா வச்சு அந்த கருத்தை திரும்ப பெற வைக்கிறாங்க. அதாவது இந்துன்னு சொல்லக்கூடாது, இந்துன்னா நான் வேசி மகனாயிடுவேன் அப்படின்னு சொன்ன ஆ ராசா அந்த கருத்தை அப்படியே மாற்றிக்கொண்டு நாம இந்து தான், ஆனா எந்த இந்துன்னா நாம சாமானிய இந்து, அவங்க சனாதன இந்து. சனாதன இந்து வேற, சாமானிய இந்து வேற. நாம வந்து சாமானிய இந்துன்னு கருத்தை அப்படியே மாற்றிக்கொண்டார். இப்ப ஆ ராசா வச்சு அந்த கருத்தை மாத்திக்க வச்சாங்கல்ல, திரும்ப பெற வச்சாங்கல்ல. அதே போல ரகுபதி அதுக்கு பிறகும் பல பத்திரிகை சந்திப்பை வந்து கொடுத்துட்டாரு. அதை ஏதாவது ஒண்ணுல வந்து நான் பேசினது வந்து அப்படி பேசிட்டேன், அப்படி பேசியிருக்க கூடாது அப்படின்னு பேசியிருக்க வேண்டியதானே. ஆனா ரகுபதி இன்றளவும் அந்த கருத்தை மறுக்கவில்லை. திமுக தலைமையும் அதை மறுக்கவோ அவரை கண்டிக்கவோ ஒரு மறுப்பு அறிக்கை கொடுக்கவோ முன்வரல. இதுக்கிடையே சிவசங்கர் பேசுறப்ப இன்னொரு அமைச்சராக இருக்கக்கூடிய போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர் பேசுறப்ப ஒரு இடத்துல வந்து சொல்றாரு, ராமர் வந்து வரலாறு இல்லை, அது இதிகாசம் புராணம் அப்படிங்கிறார். அதாவது அந்த மேடையில அவருக்கு முன்பாக பேசிய ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ராமர் வரலாறுன்னு பேசுறாரு. அந்த கருத்துக்கு மறுப்பு தான் இவர் சொல்றாரு. ராமர் வரலாறு கிடையாது, அது வந்து இதிகாசம் புராணம்னு. மாறாக ரகுபதியின் கருத்துக்கு மறுப்பு தெரிவிக்கல. ரகுபதி பேசுனது திராவிட மாடலாட்சிக்கு முன்னோடி இந்த ராமர் தான், அண்ணாவுக்கும் பெரியாருக்கும் அம்பேத்கருக்கு முன்னோடி ராமர் தான் பேசின அந்த கருத்துக்கு ஒருபோதும் மறுப்பு தெரிவிக்கவில்லை. அப்ப இன்றளவும் அந்த கருத்து அப்படியே இருக்கிறது. அந்த கருத்தை திமுக தலைமை ஏற்றுக்கொள்கிறது, ஒப்புக்கொள்கிறது என்பதுதான் பொருள். சரி, இவ்வளவு நடந்திருக்குல்ல, நம்ம ஐயா சுப வீரபாண்டியன் மறுத்து விடுங்கள் வைரமுத்து அப்படின்னு காணொலி போட்டார்ல, மறுத்து விடுங்கள் ரகுபதி, தெரிந்து கொள்ளுங்கள் ரகுபதினு பேச வேண்டியதானே? ஏன் பேசல? பொழுதனைக்கும் இவங்க தான் பேசுவாங்க, சம்புகனை கொன்ற ராமன் அவனை எப்படி ஏற்க முடியும் அப்படின்னு பேசுவாங்க. இதுல இன்னைக்கு வந்து கருஞ்சட்டை தமிழர் பதிப்பகம் கோடம்பாக்கத்துல இருக்கு. அங்க போய் இந்த புத்தகத்தை வாங்கிட்டு வந்தேன். ஐயா சுபவியோட பதிப்பகம் தான். அங்க போய் இந்த புத்தகத்தை வாங்கிட்டு வந்தேன். ஐயா சுபவீ எழுதினது புத்தகத்தை தலைப்பு வந்து வந்து இதுதான் ராமராஜ்யம், சுப வீரபாண்டியன். இந்த பக்கம் என்ன எழுதியிருக்குன்னா, தவம் செய்த சம்புகன் ராமனால் கொல்லப்பட்டான் ஏன், கருவுற்றிருந்த சீதை காட்டிற்கு அனுப்பப்பட்டால் ஏன் அப்படின்னு போட்டு வால்மீகியின் வரிகளிலிருந்தே ஆதாரங்களை அடுக்கிறது இந்த நூல் போட்டிருக்கு. ராமராஜ்யம் எப்படிப்பட்டதுன்னு அந்த புத்தகத்தோட மொத அந்த ஒரு பத்தியை விளக்குது. ராமன் தன் நாட்டை வர்ணாசிரம தர்மப்படியே ஆண்டு வந்தான். அதாவது ஒவ்வொரு வர்ணத்திற்கும் ஒவ்வொரு நீதி என்பதே அவனோட ஆட்சி முறையாக இருந்தது. ஒரு குற்றத்தை பார்ப்பன ஒருவன் செய்தால் அவனுக்குரிய தண்டனை ஒன்றாகவும், அதே குற்றத்தை சூத்திரன் ஒருவன் செய்தால் அவனுக்குரிய தண்டனை இன்னொன்றுமாக இருக்கும். இதைத்தான் மனுநீதி என்கின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு ராமராஜ்யத்தை ஒரே பத்தியில சுருக்கி சொல்றார். இந்த ராமராஜ்யம் தான் திராவிட மாடல்னு திமுகவோட அமைச்சர், திமுகவோட உறுப்பினரோ திமுகவோட ஆதரவாளரோ யாரோ இல்ல, அமைச்சர்கள்ல ஒருத்தர் பேசுறார். ஆனா இன்றளவும் திமுக தலைமை மறுக்கவில்லை. சரி, அவங்க மறுக்கல. இப்ப திராவிட மாடலுக்கு வந்து முன்னோடி வந்து ராமன் தான் பேசினது ஒரு அபத்தம்னா, பெரியாரு பெரியாரு அம்பேத்கர் அண்ணா இவங்களுக்கெல்லாம் முன்னோடி ராமனா. இதை வந்து அண்ணாமலையோ எல்முருகனோ தமிழிசையோ வானதியோ பொன்ராகிருஷ்ணனோ கெச்ராஜாவோ கூட பேசல.
ஆனா ரகுபதி பேசுறாரு. அப்ப எப்படிங்க நீங்க பெரியாருக்கு போய் ராமன் முன்னாடின்னு சொல்லலாம்? சம்புகனை கொன்ன ராமனை, சீதையை வந்து தீயில இறங்க சொன்ன ராமனை எப்படிங்க நீங்க வந்து சமூக நீதி காவலர்னு சொல்லலாம் அப்படின்னு ஐயா சுப வீரபாண்டியன் ஒரு வார்த்தை வாய் திறந்து பேசியிருப்பாரா? அந்த ட்விட்டர் தளத்துல ஒரே ஒரு பதிவு விட்டுருப்பாரா? ஏன் வாய் திறக்கல? வைரமுத்து பட்டம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படி அப்படி மறுத்து விடுங்கள் வைரமுத்து அப்படின்னு பேசினவர் மறுத்து விடுங்கள் பேச வேண்டியதானே, ஏன் பேசல? எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. கம்பரசம் அப்படின்னு அண்ணா அண்ணாவோட எழுத்துக்கள் இருக்குது. அந்த கம்பர் வந்து எப்படி எழுதியிருக்காருங்கிறத குறித்து அண்ணாவோட எழுத்துக்கள்லாம் அது இருக்குது, கருத்துக்கள்லாம் இருக்குது. அதே போல கம்பராமாயணத்தையும் மகாபாரத்தையும் தீயிட்டு கொளுத்தணும்னார் அண்ணா, தீயிட்டு கொளுத்தணும் அப்படின்னாரு. அதற்காக நடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நாற்பத்தி ரெண்டுல நடந்த சொற்போர் அந்த கருத்துரை வந்து தீ பரவட்டும்னு ஒரு புத்தகமாக தொகுக்கப்பட்டிருக்கிறது. கம்பராமாயணத்தையும் தீ கம்பராமாயணத்தையும் பெரிய புராணத்தையும் தீயிட்டு கொளுத்தணும் அப்படின்னு, அது வந்து தமிழர்களை இந்துக்களா மடைமாற்றம் பண்ணது அப்படின்னு. ஆனா இன்னைக்கு அந்த கம்பராமாயணத்தை ஏற்பதோடு மட்டுமில்லாது, அந்த கம்பராமாயணத்தை விட பரவாயில்ல, ஒரு இதிகாசம் ஒரு காப்பியும் நல்லா இருக்கும் கூட சொல்லிட்டு போயிடலாம். ஆனா ராமரை ஏத்துக்கிறாங்களே, அதுவும் சமூக நீதி காவலரை ஏத்துக்கிறாங்களே, தங்களுக்கான முன்னோடி ஏத்துக்கிறாங்களே, இது எப்படி புரிஞ்சுக்கிறது? அப்ப இந்த கேலி குத்து அரங்கேறுது. இதுல கண்டவனையெல்லாம் சங்கிங்கிறது, யாரை பார்த்தாலும் சங்கி, திமுக விமர்சிச்சுட்டா சங்கி, திமுக கேள்வி கேட்டா சங்கி. ரஞ்சித் வந்து திமுக விமர்சனம் பண்றாரு இந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு பிறகு. உடனே ரஞ்சித்தை சங்கிங்கிறது. ரஞ்சித் வந்து ஒரு பௌத்த பார்வை கொண்டவர். பௌத்த மதம் வந்து இதிகாசங்களையோ இல்ல புராணங்களையோ ஏற்கல, அவதாரங்களையோ ஏற்கல. ஆனா அந்த ரஞ்சித்தை முத்திர குத்துறாங்க சங்கி அப்படின்னு. அதே சமயத்துல ரகுபதி ஜெய் ஸ்ரீராம் தான் சொல்லல, ராமர் போற்றத்தக்கவர்ன்ட்டார். அதை தமிழ் படுத்தி அவங்க ஜெய் ஸ்ரீராம் வாங்க, இவர் ராமர் போற்றத்தக்கவர் வணங்கத்தக்கவர்ன்ட்டார். ஆனா அந்த ரகுபதியை ஒருவர் கூட சங்கின்னு சொல்லல. ஏன்னா அவர் திமுக அமைச்சர், ஒருபோதும் சொல்ல மாட்டாங்க. அப்ப ரஞ்சித்துக்கு ஒரு நியாயம், ரகுபதிக்கு ஒரு நியாயம். இப்ப இந்த ரகுபதி விவகாரம் குறித்து கொளத்துமணி வாய் திறந்தாரா? கு ராமகிருஷ்ணன் வாய் திறந்தாரா? அவங்க வாய் திறந்தாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா திராவிட கழகம் சார்பாக களிப்புங்கிற அறிக்கை கொடுத்திருக்காரு. அப்படி மயிலர்கால வருடுறது போல கண்டனம்ங்கிற ஒரு வார்த்தை இல்லை, எதிர்ப்புங்கிற ஒரு வார்த்தை இல்லை. ஐயா வீரமணி கொடுக்காம களிப்புங்கிற விட்டு ஒரு கடமைக்கு ஒரு சம்பிரதாயத்துக்கு அறிக்கை. ஐயா சுப வீரபாண்டியன் சுத்தமா வாய் திறக்கல. ஆனா மத்த எல்லாத்துக்கும் அப்படியே நீட்டி முழக்குவார். அப்ப என்ன உங்க கொள்கை, என்ன உங்க கோட்பாடு? பாம்பு திங்கிற ஊருக்கு போனா நடுத்துண்டு எனக்குன்னு பிஜேபிக்காரன் உட்காந்துக்குவேன். இப்ப திமுக உட்காந்துக்குது எனக்கும் கொஞ்சம்னு. எவ்வளவு கேவலம் பாருங்க. ராமர் திராவிட மாடல் ஆட்சியோட முன்னோடி அப்படிங்கிறாங்க, ராமர் சமூக நீதி காவலுங்கிறாங்க, ராமர் பெரியார் அண்ணா அண்ணா அம்பேத்கருக்கு முன்னோடி முன்மாதிரிங்கிறாங்க. ஆனா இந்த ஆட்சி வந்து சிறப்பான ஆட்சியா? இது வந்து கொள்கை கோட்பாடா? இது ஆரிய திராவிட போறான். இதை நம்ம என்ன சொல்லி துளைக்கிறது?
அதனால இனிமே வந்து இந்த கொள்கை கோட்பாடு இதெல்லாம் திமுக பேசக்கூடாது. குறிப்பா ஐயா சுவீரபாண்டியன் பேசக்கூடாது. ரகுபதியோட அபத்தமான கருத்துக்கு, ஒரு மோசடித்தனமான கருத்துக்கு எதிர்வினை, ஒரு மாற்று கருத்து, ஒரு மறுமொழி, ஒரு மறுப்பு கூட சொல்ல திராணியற்ற தெம்பற்ற ஐயா சுவீரபாண்டியன் எதை பத்தியும் பேசக்கூடாது. ஐயா தான் சொன்னாங்க, ஆமா நான் அறிவாலயத்து ஒட்டுத்தினதான் அப்படின்னு. அது எவ்வளவு பொருத்தப்பாடு உடையதுங்கிறது அறிவாலயத்து ஒட்டுத்தினைன்னு அவரே ஒத்துக்கிட்டார். ஐயா மணியரசனோட கருத்தை வந்து ஏற்றுக்கொண்டு ஒத்துக்கிட்டார். உண்மையிலே ஒட்டுத்தனைங்கிறது சரியாதான் இருக்கு. ஏன்னா ஒட்டுத்தனை இல்லைன்னா ரகுபதியின் கருத்துக்கு ஒரு மாற்று கருத்தா சொல்லிப்பார். ஒரு ஒட்டுத்தனை தானே, எப்படி வாய் திறப்பாரு?